நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். ஒரு யானையின் பாகனிடம் முதியவர் ஒருவர், இந்த இரு யானையின் காலிலும் ஒரு சிறிய கயிறு கட்டிருப்பதை நான் கண்டேன். அதனால் இந்த யானைகள் எந்த நேரத்திலும் அதன் பிணைப்பில் இருந்து பிரிந்து சென்றுவிட முடியும். ஆனால் இந்த யானைகள் அவ்வாறு செய்யவில்லையே ஏன் என்றார். அதற்கு அந்த யானையின் பாகன் கூறினார், இந்த யானைகளை மிக சிறுவயதில் இருந்து நாங்கள் அதே அளவு கயிற்றை பயன்படுத்தி தான் கட்டுவோம். அவைகள் சிறு வயதில் தப்பிக்க முயற்சிக்கும் போதெல்லாம் அந்த கயிற்றின் பிடியில் இருந்து அவைகளால் தப்பிக்க முடியாது. அதனால் அவை வளரும் போதும் அந்த கயிற்றின் பிடியில் இருந்து நம்மால் வெளிவர முடியாது என்று நினைத்து முயற்சியின்றி அதே இடத்தில்தான் இருக்கின்றன. அதனால் அவைகளால் ஒருபோதும் அதை விட்டு விடுபட இயலாது என்றார் யானையின் பாகன். அதைக் கேட்டதும் அந்த முதியவர் வியந்தவாறு தன் வீட்டை நோக்கி சென்றார். நீங்களும் யானைகளைப் போலவே அந்த தவறுகளை மட்டும் செய்துவிடாதீர்கள். ஏதோ ஒரு முறை தவறு செய்துவிட்டோம், அதனால் அந்த தவறை நாம் மீண்டும் செய்துவிட மாட்டோம் என்று நம்பிக்கையோடும் முயற்சியோடும் உங்கள் வாழ்க்கையை மீண்டும் புதியதாக தொடங்குங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.